நக்கீர தேவநாயனார் அருளிச் செய்த திருக்கண்ணப்ப தேவர் திருமறம் நூற்று நாற்பத்தாறு முதல் நூற்று ஐம்பத்தி மூன்று அடிகள் வரை. அப்பலும் குருதி நிற்பதொத்து உருப்பெறக் கண்டு நெஞ்சு உகந்து மற்றை கண்ணிலும் வடிக்கணை மடுத்தனன். மடுத்தலும் நில்லு கண்ணப்ப நில்லு கண்ணப்ப என் அன்புடை தோன்றல் நில்லு கண்ணப்ப என்று இன்னுரை அதனொடும் எழிற்சிவலிங்கம் தன்னிடை பிறந்த தடமலர் கையால் அன்னவன் தன் கை அம்பொடும் அகப்பட பிடித்து அருளினன். இதன் பொருள், குருதி வழிந்த இறைவனுடைய கண்ணில் கண்ணப்ப தேவநாயனார் தன்னுடைய ஒரு கண்ணை அப்பவும் இரத்தம் நின்றது கண்டு மகிழ்ச்சி அடைந்தார். ஆனால் மற்றைய கண்ணிலும் இரத்தம் ஒழுக ஆரம்பித்தது. உடனே கண்ணப்பர் தன் அம்பை மற்றை கண்ணில் பாய்ச்சினார். உடனே இறைவன் நில்லு கண்ணப்ப நில்லு கண்ணப்ப என் அன்புடை தோன்றல் நில்லு கண்ணப்ப என்று இனிமையாக கூறி அதனோடு சிவலிங்கத்திலிருந்து தோன்றிய தடமலர் கையால் கண்ணப்பருடைய கையில் உள்ள அம்போடு பிடித்து அருளினார் என்பதாகும்.